Two thousand twenty six இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னும் விரைவில் இன்றைக்கு புது கார் வந்து எடுக்க போகிறோம். ஆ இதுதான் கார், கருப்பு கலர் ஹோண்டா சிவிக்.
காரை வந்து ஈஸியாக எடுத்துட்டோம். இனி மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் மற்றது இன்சூரன்ஸ். நாங்கள் எல்லாம் புது ஆட்கள், அப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும்.
உண்மையாக ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லணும். நான் கார் எடுக்கிறதுக்கு பொம்மம்பில்ல பக்கத்தில் இருக்கிற ஹோண்டா ஹோண்டாக்கு தான் போனேன்.
அப்படியே இங்கால பாருங்க, எப்படி மழை வந்து அடிச்சு ஊத்துதுண்டு.
ஓகே, மழை பெய்கிறதால இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து இறங்க போகிறோம். ஓகே, இப்போ நான் காருக்குள்ளே ஏற போகிறோம்.
ஓமன் வில்லுக்கு வந்துட்டோம்.
வணக்கம், நான் sakinth. நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ஸ்காப்ரோன்ற இடத்துல ஃபார்முலா ஹோண்டாக்கு தான் வந்திருக்கிறோம். என்னடா என்னத்துக்கு வந்தேன்னு யோசிப்பீங்க. காரும் எடுத்தாச்சு. இன்றைக்கும் ஒரு புது கார் ஒன்று எடுக்க போகிறோம். டூ தௌசண்ட் நன்றி. என்னென்னு சொன்னால் என்டிஏ மாதிரி கார் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இன்னும் விரைவில் இன்றைக்கு புது கார் வந்து எடுக்க போகிறோம். யாருக்குன்னு சொன்னால் அண்ணாக்கு வந்து இன்றைக்கு கார் வந்து எடுக்க போகிறோம். கருப்பு கலர் ஹோண்டா சிவிக் எடுக்க போகிறோம். வெயிட் பண்ணி பாருங்க. அப்படியே எங்கெங்கே போகிறோம், என்னென்ன செய்கிறோம்ன்றதெல்லாம் கண்டினியூ வரும். என்ன மாதிரி ப்ரைஸ்ன்றெல்லாம் வந்து அப்படியே போக போக சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பார்த்த பின்பு உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவு செய்யுங்க. இப்போ நாங்கள் அண்ணாக்கு தான் கார், அப்படியே ஃபேமிலியாக வந்து நாங்கள் மழையை நனைஞ்சு நனைஞ்சு கார் எடுக்க போய் கொண்டு இருக்கிறோம். கார் வந்து இந்த ஸ்டோருக்குள்ளே நிற்கிது. பிராண்ட் நியூ தான். ஆ இதுதான் கார், கருப்பு கலர் ஹோண்டா சிவிக் டிஎஃப்எல்என். வேலை செய்தா ராயா அண்ணாட்ட தான் நாங்கள் கார் எடுத்து நாங்கள் என்ன
ராஜானே தானே கார் வாங்கினேன். இது ஒரு எத்தனை அது கார் என்ன உங்களோட உங்களோட ஃபேமிலிகள், உங்களோட குடும்பங்கள் எல்லாரும்
எத்தனை கார் எடுக்கிறோம். ஆனால் சரி, இப்போ காரை வந்து எடுக்க வாங்கிட்டோம். ராயா தர்மலிங்கம் அண்ணாட்டை இருந்து, ராயா தர்மலிங்கம் அண்ணாட்டையில் கோமலா ஹோண்டாவில் இருந்து என்ன
ம் கொண்டாவில் ராஜா தலைமை வாங்கினாங்க.
கோமலா ஹோண்டா வாங்கினாங்க இல்லையா? ஓகே, இப்போ நாங்கள் வெளியில் கொண்டு போகிறோம். கார் வந்து இப்போ பிக்கப் பண்ணி கொண்டு வெளியில் போகிறோம். என்ன நாங்கள் அப்படியே ஃபார்முலா ஹோண்டா ஆஃபீஸுக்குள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஓ, கார் எடுத்துக்கொண்டு அப்படியே வெளியில் போகிறோம். மழை பெய்யுது, மழை வர்றது
ஏன்னு சொன்னால் வெளியிலலாம் வந்து மழை பெய்யுது. கார் எடுத்தால் மழை பெய்ய தானே வேணும். என்ன
இன்றைக்கு மழை பெய்யுது. அது வாழ்த்துக்கள் மழையோடு வருது.
உண்மையாக ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று சொல்லணும். நான் கார் எடுக்கிறதுக்கு பொம்மம்பில்ல பக்கத்தில் இருக்கிற ஹோண்டா ஹோண்டாக்கு தான் போனேன். அங்கே போனதில் எனக்கு அப்ரூவலே தெரியலையா.
ஆ
பிறகு மாமா தான் சொன்னவர், இப்படி ராயா தர்மலிங்கம் அண்ணான்னு சொல்லி யாரோ நம்பர் தந்தேன்னு சொல்லி நம்பர் தந்தவர்.
ஆ
பிறகு தான் சும்மா தான் நடிக்கிறேன் அண்ணா உங்களுக்கு.
ஆ
ஓம் தம்பி வாங்கோண்டு அண்ணா சொல்கிறார். அப்போ வந்து கதைச்ச இடத்துல முதல்ல எனக்கு அண்ணா தெரியாது என்ன. பிறகு இப்போ நாங்கள் நண்பர்களாக இப்போ எனக்கு இத்தனை கார் போயிட்டு நிறைய கார் வித்துட்டீங்க என்ன?
ஆ நிறைய கார் இது இருக்கப்பா. ஓ, நிறைய கார். என் வேற்ற பொருள்லாம் நிறைய வந்துருக்கு. அப்படி எல்லாருக்கும் சொல்லுங்க.
அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு இப்போ எங்கேயும் வேறு எங்கேயும் அப்ரூவல் எல்லாம் கிடைக்க கஷ்டம்னு சொன்னால் டிரெக்டாக ராஜா தர்மலிங்கம் அண்ணாட்ட வாங்கோ. அண்ணாக்கு அண்ணாக்கு வந்து கார் வந்து எப்படி எப்படி அப்ரூவல் கிடைச்சது?
ம் அண்ணாக்கு பார்த்தீங்களா? அண்ணாக்கு ரெண்டு மணி நேரத்தில் போனவர், ட்ரை பண்ணவர், சரி வரையில்.
ஏ வேறு இடத்துக்கெல்லாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, ஈஸியாக வந்துடுது.
ஆ
இப்போ அண்ணாட்ட கேட்போம். அப்போ எப்படி ராஜா தர்மலிங்கம் அண்ணா இந்த சர்வீஸ் எப்படி இருக்குது?
அண்ணன் சர்வீஸ் மிகவும் சிறப்பு. நான் நைட்டுக்குள்ளே பார்க்குறேன்.
ஆ
ஆள் எனக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் தான் வந்து கழிச்சு நான் மூன்றாம் நாளே அப்ரூவல் ஆகிட்டு அந்த ஒரு சீக்கிரம் வா எடுக்கலாம் விடலாம்னு சொல்லி எல்லா அலுவல் முடிச்சு இன்றைக்கு பிக்கப் ஆகணும்னு சொல்லி ஆள் வந்து
ஆ
ம் அப்போ என்ன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது?
கையில் கார் தந்துருக்கு. இன்றைக்கு
முதல் நாள் முதல் கார்
முதல் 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 கார் அது அதான் Canada வில் வந்து
கனடாவிலேயே எக்ஸைட்டடாக
எல்லாம் என்ன காலெல்லாம் நிலத்தில் படுற மாதிரி இருக்கா இல்லை என்ன மாதிரி பறக்கிற மாதிரி இருக்காங்க? வேணே
அது ஒரு புது அனுபவம். புது கார் Canada வில் எடுத்து ஒரு தோன்றணும்னு சொன்னால் அது
இந்த
புது எங்கே எடுத்தாலும் ஒரு ஒரு அனுபவம் என்ன அது.
மறக்கலாத புது அனுபவம் உண்டு
இந்த ஃபீல் ஒன்று இருக்கும் எப்போ, இந்த
இருக்கு.
யா சின்னல்ல சின்னல்ல அந்த சின்னல்ல வந்து நினைக்கிறது வந்து இந்த ஃபீல் கட்டேன்.
ஃபீல் ஒன்று எப்பவும் இருக்கும் ஆளுக்கு. எத்தனை கார் வாங்கினாலும் இந்த ஃபீல் ஒன்று இருக்கும். ம் ஆ என்ன என்னத்தை வாங்கினாலும் ஆ இந்த ஃபீல் மறக்க மாட்டேன்.
இனி அவுடி வாங்கினாலும் சரி, பிஎம் லம்போகினி வாங்கினா கூட இந்த முதல் கார் வாங்குறது வந்து மறக்க இல்லை. முதல் சைக்கிள், முதல் மோட்டார் சைக்கிள், முதல் கார், இந்த மூன்றும் மறக்கவே இல்லாது.
சரியா? ஆ
முதல் காதலி
ஆ முதல் காதலி, முதல் லவ்வரும் அப்படித்தான்.
முதல் காதலி எல்லாம் என்ன என்ன செய்கிற என்ன லவ் அண்ட் பாதைக்கே போகிற நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் போகிற பாதையே வேறு, பயணம் செய்கிற பாதை என்னென்ன எல்லாம் நாங்கள் பழகுற ஆட்கள் எல்லாம் வயது அண்ணாமேர்
ஆ சரி. ம்
அனுபவசாலி அண்ணா எத்தனை சார் எத்தனை வருஷம் அனுபவம் அண்ணா?
மற்ற நிறைய பிஸ்னஸ் மேரோட நாங்கள் பழகுறோம். என்னென்னு சொன்னால் அண்ணாக்கண்ட பிஸ்னஸை நாங்கள் களவெடுக்கிறோம்.
இங்கே இங்கேயா? இங்கே இருபத்தி நாலு வருஷம் ஒர்க் பண்ணுறேன்.
அண்ணா வந்து இருபத்தி நாலு வருஷம் ஹோம்லா ஹாண்டா.
ம்
எந்த வயது கூட இல்லை அண்ணாக்கா, எந்த வயதை விட கூட அண்ணா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், கார் சேல் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எந்த வயதை விட கூட.
ஆ ஆ வயதை விட இல்லை.
அப்போ நீங்கள் நம்பி வா நம்பி வரலாம் ராஜா தர்மலிங்கம் அண்ணாவை நாடுங்கள்.
ம்
என்ன எந்த ஒரு காருக்கும் என்ன கட்டாயம்.
கட்டாயம் கால் பண்ணிட்டு வாங்க.
புதுசாக வந்த பொடியல், புதுசாக வந்த தம்பிமார், அண்ணாமார், அக்காமார், தங்கச்சிமார், உங்களுக்கு கார் வாங்கணும்னு சொன்னால் புது இங்கே இருக்கிற ஆக்களாக இருந்தாலும் சரி, புதுசாக வந்த ஆக்களாக இருந்தாலும் சரி, ஹோண்டா சிவிக் தான். ஏன்னு சொன்னால் அது ஒரு பேசிக் கார் மாதிரி. என்ன ஆரம்ப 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 காருக்கு ஹோண்டா தானே.
பேசிக் வேறு எல்லாருக்கும் ம் வேண்டது
என்ன என்னவா புது கார் எடுத்து போட்டு வாண்டியில் தள்ளி கொண்டு போகிறீங்க?
வந்த காரை மறக்கக்கூடாது. வந்த கார் வைஃபா இலங்கையில் இருக்கிற அவளுக்கு சர்ப்ரைஸாக இலங்கைக்கு கொண்டு போகிறோம்.
வைஃபாங்க அப்போ வைஃப் வேறு இல்லையா இன்றைக்கு? ஆ ஆ இல்லைங்க, என்ன கார் கோழியோ
ஆ இலங்கைக்கு பார்சல்.
மழையக்க நினைய வச்சுட்டாங்கடாப்பா. எங்களை நினைய வச்சா கூட பிரச்சனை இல்லை, ராயா தர்மலிங்கம் அண்ணா என்ன நினைய வச்சோம். ஓடியாங்கடா ஓடியாங்க. ஓகே, மழை பெய்கிறதால இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து இறங்க போகிறோம். அண்ணா தான் இப்போ வந்து கார் எடுத்துன்னு வர போகிறேன். ஓகே, இப்போ நான் காருக்குள்ளே ஏற போகிறோம். எல்லாம் ஈரமாக போதும், ஈரமாக போகுது.
என்ன தவறு
ஓ கொத்து ரொட்டி வாங்கி கொண்டு வரட்டா மிரேக?
சொன்னது
ம் யா அதில் ஒரு ரோஜ் பேக்கரில் வாங்கிட்டு போவோம்.
எங்கே வந்து
ஸோ நல்லா தான் இருக்கேனே. எந்த காருக்கு ஏறின ஃபீல் ஒன்று வேறு, அந்த புது காருன்ற வாசம்.
சரி இப்போ எங்கே போகணும்?
எங்கே போவோம்?
ருத் பேக்கரியா?
யா ருச் பேக்கரி போகணும்.
இல்லை அங்கே போகணும்.
கொத்துரட்டி வாங்கிட்டான் மாமா. ஸோ கொத்துரட்டி வாங்க போக போகிறோம்.
இப்போ புது காரை எடுத்துக்கொண்டு இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
ருச் பேக்கரி.
ரோஸ் பேக்கரி போகிறோம். என்ன சொன்னால் இப்போ கொத்துரொட்டி வாங்கணும். அடுத்தது அப்படியே ஓமம் மில்லுக்கு தான் போகிறோம். என்ன அப்போ எப்படி உணர்கிறீர்கள் இந்த புது கார் தருணத்தை?
யா, அது இவ்வளோ காலம் வெயிட் பண்ணி எடுத்தது ஒரு புது அனுபவம் தான். முதல்ல முதல்ல வச்சிருந்த கார் யூஸ் கார் தான் ஓடிக்கொண்டு இருந்தேன்னா, யூஸ் கார் ஓடிட்டு புது கார் எடுக்கிற வந்து சும்மா விஷயம் இல்லை.
ம்
அதுக்கப்புறம் நிறைய வேலை திட்டங்கள் செய்த முடியும்.
ஆனால் இப்போ ஊரில் இருக்க எப்படி எதிர்பார்த்து இப்போ கனடாவில் வந்தாமே காருன்றது ஒரு நோமல் தான், எல்லாராலையும் மேலும் எல்லாராலையும் எடுக்க முடியும்.
ஊரில் இருக்கிற ஆமாம்ல, அதான்
ஆனால் இப்படி இவ்வளவு சீக்கிரம் கார் ஓடுவீங்களான்னு எதிர்பார்த்தீங்களா கனடாக்கு வந்து?
சிம்பிளாக இருக்கலாம். இல்லை இல்லை, இப்போ இவ்வளோ சீக்கிரத்துக்கு புது கார் எடுத்து ஓடுவோன்னு நான் ஓடுவோன்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் புது கார் எடுக்கிறதுக்கு எடுக்கலாமோன்னு நான் யோசிச்சு கொண்டு வந்தேன். நான் இவ்வளோ சீக்கிரத்தில் புது கார் எடுக்கலாமோன்ட்டு நான் நினைக்கல. வேலைக்கு அப்ரூவல் கிடைச்சி தந்தது அது ராஜா அன்னைக்கு தான் thanks சொல்லணும்.
ம் ஓகே, இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ கொத்துரட்டியை வாங்கி வந்து இப்போ என்ன கார் பார்ட்டியெல்லாம் ஒன்றும் இல்லையோ?
கார் பாட்டியில் வைக்கத்தான் வேணும். பாவம் முதல் என்னென்னு சொல்கிற முதல்
என்ன இழுக்கிறீர்கள்? கதையும் வருது இல்லையா? கதை வருது இல்லையா? சந்தோஷத்துல என்ன
கார் வாடியில் வைக்கதான் வேணும். உனக்கு இல்லை வாட்டி
அது எங்களுக்கு நாங்களே ஒவ்வொரு நாளும் பாட்டி தானே,
அதான் ஒரு நாள் அதான் இப்போ நான் ஜோதிக்கிறேன். உனக்கு தான் டெய்லி பாட்டி வைக்கிறோம்.
ஒவ்வொரு நாளும் பாட்டி தான் எங்களுக்கு. இப்போ நாங்கள் ஸ்காப்ரோல போய் கொண்டு நிற்கிறோம். என்ன மழை வந்து அடிச்சு ஊத்துது இன்றைக்கு.
ஐயோடா.
ஆனா நல்லா தான் இருக்கேன்.
ம் கார் இது நான் உண்மையாக ஓடுனா தானே, அதே சுமுத் தானே, அதே எல்லாம் சேம் தானே, ஒரே கார் தானே.
ஒரே கார் தான், ஒரே கார். ஆனா ஒரே எல்லாம் எல்லா சிஸ்டமுமே ஒரே மாதிரி. ஆனா ஆண்டு மட்டும் வேறு.
ஆண்டு வித்தியாசம்.
எங்கட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டே இன்னும் வரையில. அதுக்கிடையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கார் வந்து கனடால வந்துட்டு பாத்தீங்களா? இதுதான் கனடாண்ட சேல்ஸ். கார் வந்து விற்பனை செய்யறது வந்து சரியான கூட. கொத்து ரொட்டி வாங்கிட்டேன். மூணு கொத்தானே, மூணு கொத்து வாங்கினாங்க.
மூணு ஓத்து.
அதோட உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறோம். ஸ்ரீலங்காவில் இருக்க க்ரீம் சோடா. அங்கே வந்து க்ரீம் சோடா வந்து கடையில் போய் வாங்கி, அங்கே வேறு இடத்துல வைங்கண்ணா தீ கீ
எஸ், thank you.
அங்கே போய் வாங்கினா அந்த போத்தில் கொடுக்கணும். என்ன போத்தில் கொடுக்காட்டி அஞ்சு ரூபாய் பத்து ரூபா காசு இதுன்னு வேணும். என்ன இங்கே வந்து எல்லாம் சேர்த்து அப்படியே போத்தில் மங்களுக்கு தான்.
அடிஷனலாக கொடுக்கணுமா?
போத்தில் கொண்டு என்ன காவாச்சிக்க போட வேண்டியா? இல்லை எவ்வளோ வந்த இதுக்கு?
ரெண்டு ரூபா சுவிட்ச்.
ஆ ரெண்டாவது ஜமனுக்கு ரெண்டாயிரத்தி ஐம்பதுனாலும் கிட்டத்தட்ட அஞ்சூறு காசுக்கு மேலே என்ன.
ம்
அங்கே இந்த சோடா வந்து நூறுரூவாயா?
ம்
நூறுரூவாயா தான் இருக்கணும். ஆ இதில் போட்டிருக்குமே எக்ஸ்பைரி டேட் தான் போட்டிருக்க. டேட் எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் அழிச்சிட்டாங்க. இப்போ நான் வாங்கினாங்க. இது என்னென்னு சொல்லலாம், ஓப்பன் பண்ணுறேன்டா.
ஓகே,
உங்களுக்கு வேணுமோ?
வேணாம் வேணாம்,
கேட்குறேன்.
எனக்கு வேணாம் ப்ளீஸ். அட்ரஸ் எல்லாம் போடணுமா?
சட்டப்படி தான் இருக்கா? ஆனால் வெயில குடிச்சா இன்னும் திறமை இருக்கும் இது. அதுக்கே போடலாம்.
அதில் வேணாம்.
கார்பிளேல இருக்குது தானே கூல்மே மூட ஃபோன் கூல்மே ஃபிஃப்டீன் குயிக் ரைட் ரைட் போட்டும். முப்பத்தி நாலு நிமிஷத்தில் போக போகிறோம் வீட்டடிக்கு. ஓகே, பயணத்தை ஆரம்பிப்போம். நடவுங்க.
ஆட்டு காசு க்ளோஸ். இந்த அளவு தானே?
இதான் இதான் இந்த பக்கம் புது காரனை சோடா போத்தல கேட்காம இருக்க வச்சுட்டு கொரோனாக்கிறீங்களோ?
ம், என்ன கேட்டுடுங்க.
ஆ அண்ணா வைக்கலாமா இதுக்கு? ஆ புது காரன்
வேணாம், முன்னா நிற்கிறான் தன்னை வீட்டை நிற்கிறான். இப்போ இருக்கு நான் ஆறு தான் நிற்கிறேன்.
அண்ணா போறீங்களா ப்ளீஸ்?
மூணு மூணு தான் நின்று கொடுப்பான் இடம்.
அங்க வாகனமே வரையில.
ஆனால் ஆறு தான் நின்று தான்.
சரி பண்ணி எடுங்க. நல்ல கிளைமேட் என்ன, மழை பெய்யுது. ஆனால் கொஞ்சம் முந்நூறு கார் வருது. ரைட், ஓகே எடுங்க எடுங்க. நீங்கள் நீங்கள் ஒரு தரம் இது ஓகே, இந்த லைனை மாற்றுங்க. நாங்கள் அதில் ஏற போகிறோம் ஃபோர் ஒன்ல.
நேரான போகணும்.
யா நேரா
எஸ்,
ரெண்டு சிக்னல் தான் ஒன்று வார எக்ஸிட்டில் எடுக்கணும். எடுத்து நாங்கள் இப்போ அப்படியே ஓமம் பில்லுக்கு போகிறோம். ஓமம் பில்லு போய் அப்போ இன்றைக்கு ஒத்து சாப்பிட போகிறோம் நம்ம வீட்டை.
ஆட்டுக்கொத்து.
ம் சோடா நல்லா தான் இருக்கான். ஆனால் வெயில குடிக்கணுமே நின்றுடும்.
ம், அந்த பீச்சில் குடிச்சுக்கணும் அந்த போகணும்.
ம் நாங்கள் இப்போ எங்களோட ஓமம் பில்லு கிட்ட கிட்டத்தட்ட இப்போ கேர்டிஸ் அடிக்க வந்துட்டோம். அப்படியே இங்கால பாருங்க, எப்படி மழை வந்து அடிச்சு ஊத்துதுண்டு. இங்கால கொஞ்சம் கூடுதலா இருக்குண்ணே, அப்படியே புகை மண்டலம் மாதிரி இருக்கு.
ம்,
நல்லா தான் இருக்கு. ஆனால் மழைக்கு பயணம் செய்வோமே. ஆனா என்ன ட்ரக் எல்லாம் தளம்பி கொண்டு போகுது. இப்பவே கார் ஊத்த பிரான் இருக்குமா என்ன? ரெண்டுலேருந்தே இப்ப பழைய காரா மாதிரி இருக்குமா?
இல்லை இல்லை சரி, ரக்கியாச்சு. நீ ஐயாயிரம் குறை, பத்தாயிரம் ஐயாயிரம்.
ஏ கடையில இருந்து ரக்கினாலே ரெண்டாயிரம் மூவாயிரம் டாலர்ஸ் இப்போ குறைஞ்சிடுது. காரை வந்து ஈஸியாக எடுத்துட்டோம். இனி மாதம் மாதம் பேமெண்ட் பண்ணணும். பேமெண்ட் மற்ற இன்சூரன்ஸ், நாங்கள் எல்லாம் புது ஆட்கள், அப்போ இன்சூரன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அதோட கார் மெயின்டெனன்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி நீ செலவு தானே.
யா
ரோட்டில் வாகனத்தை ரக்கினாலே அப்படித்தான். எந்த கார் இப்போ கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கிலோமீட்டரை தாண்டிடுது. கிட்டத்தட்ட இப்போ சரியா மூணு மாதம், நேற்றையோட மூன்று மாதம் ஆயிட்டுது. பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுது. நான் நினைக்கல இந்த வருஷம் தான் கடையில் ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடிடும் போல நடக்கு. போகிற போக பார்த்தா ட்ரக்கோல எல்லாம் அப்படியே களை வாட்டு கொண்டு போகுது.
ஒன் பாயிண்ட் நைன் கிலோமீட்டரில் எக்ஸிட் எடுக்கணும். இந்த லைனை மாற்றுங்க.
கார் வரேன். அடுத்த மாத்திட்டு
கார் வருது, கார் வருது. சிக்னலை போடுங்க.
மாத்திட்டு
ஏ சிக்னலை போட்டுட்டு ஏ அவன் விட்டு தரான். ஓஆர் மாதிரி ஆட்டிச்சாத ட்ரக்குன்னு அந்த சாரெல்லாம் இது என்ன தானே.
ம் ம்
ஓமன் வில்லுக்கு வந்துட்டோம். Welcome to Bowmanville. Okay, இப்போ நான் வந்து எங்களோட வீட்டடிக்கு வந்துட்டோம். கார் வந்து அண்ணா வந்து எடுத்துட்டார். அப்போ இந்த தருணத்தை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த தருணத்தை இன்னும் வீட்டுக்காரர் அம்மா அப்பா சோதரம்னா இன்னும் கொஞ்சம் என்ன ஒரு வேற லெவல் ஃபீலாக இருந்திருக்கும்.
என்ன நல்லா இருந்த சிறப்பாக இருந்துக்கும் என்ன?
ஆனால் இப்போ ஓகே, வீட்டு அக்காக்கள் தம்பியாக்களோட நின்று எடுத்தது இன்னும் சிறப்பாக இருக்குது, ஒரு ஹாப்பியாக இருக்குது, சந்தோஷம்.
ம் ஓகே, நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து நிறைவு செய்ய போகிறோம். அடுத்த வீடியோ அப்படி தொடர்ந்து வரும் என்ன?
கட்டாயம் கட்டாயம்.
தொடர்ந்து வரும். கண்டினியூவாக வீடியோ பாருங்க. பாய்.
மாமா.